இளைய தளபதி விஜய்க்கு வந்து என்னுடைய மனமார்ந்த இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு
எங்கிருந்தோ அழைக்கும் உன் கீதம் என்னுயிரில் கலந்தே.
அடுத்ததாக உங்களோட காணொளி என்னை பற்றி என்ன போட போறீங்கன்னு பார்ப்போம். நீங்கள் செய்கிறதே உங்களுக்கு அது சரியில்லாத செயல். போயோட வாய்ஸ் மாதிரி இருக்கு, அதே நேரம் வந்து அடுத்ததை பார்த்தா கேர்ளோட வாய்ஸ் மாதிரி இருக்குது. அப்படி மாற்றி மாற்றி சரியான திருகுதாளமான ஒரு
வசந்தமும் இங்கே வந்ததென்று வாசனை மலர்கள் சொன்னாலும்.
Welcome to jolly vlog. நான் உங்கள் சார். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் மல்லாவில எங்கள் மாமி வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ இன்றைய நாள் வந்து ஒரு ஸ்பெஷல் டே. வந்து வீடியோ எடுப்பதற்கு முன்பாக சொல்லுவேன்னு சொன்னால், இன்றைய நாளில் வந்து பிறந்த நாளை கொண்டாடுறதான அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களுடைய இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் என்று. ஸோ அந்த வகையில் வந்து இன்றைய தினம் யாருடைய பிறந்த நாள்னு சொன்னால் நடிகர் இளைய தளபதி விஜயனுடைய பிறந்த நாள். அதாவது வந்து எங்களுடைய ரசிகன், எனது ரசிகனான இளைய தளபதி விஜய்க்கும் என்னுடைய மனமார்ந்த இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ பார்க்குறது எங்கே நினைக்கலாம், ஷேரும் நீங்கள் ஒரு கிறிஸ்தவர், சினிமா ஆக்டரில் இவ்வளவு பிரியமோ அதே நேரம் அதை பற்றி கதைக்கிறீங்கன்னு சொல்லி எங்களுடைய வேதத்தின் முதலாவது கட்டளையே வந்து அதாவது வந்து சொல்லப்படி உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல் பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. அவர்கள் அன்புன்னு சொன்னாலும் சினிமா துறையிலே ஊறினவர்கள் அல்ல. இளைய தளபதி விஜயனுடைய நானும் ரசிகன்ற முறையில்
ஐம்பதாவது வயது பிறந்த நாள்.
இளைய தளபதி விஜய்க்கு வந்து என்னுடைய மனமார்ந்த இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்னொரு சந்தோஷம் என்று சொன்னால், இப்போ நிறைய ஆக்டர்ஸ்மே இருந்தாலும் வந்து எங்களுக்கு எங்களுக்கு மனசார பிடிக்கிறதான ஒரு எங்களோட மனசுல இடம் பெற்றது. அப்போ அந்த வகையில் வந்து நடிகர் விஜய் வந்து எங்களுக்கு சின்ன வயசுலேருந்து இற்றை வரைக்கும் ரொம்ப பிடிக்கும். ஜூன் இருபத்தி ரெண்டு வந்தாலும் இதுக்கு ஞாபகம் இருந்துச்சுன்னா வந்து நடிகர் விஜயும் நாலாம் நம்பர், நானும் வந்து நாலாம் நம்பர். ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் எப்போவுமே சொல்லுவேன் நாலாம் நம்பரை குறித்து ஒரு சில பேர்ட்ட தவறான கருத்து, ஐயோ நாலாம் நம்பர் ஒரு நாயலச்சல் நாய்க்கிறவா ஒன்றுக்குவா என்று சொல்லி ஒரு சில பேர்ட்ட கருத்து. ஆனால் உண்மைக்குமே வந்து இப்போ நான் நாலாம் நம்பர்ன்றக்காண்டி சொல்லல, நாலாம் நம்பர் வந்து நல்ல ஒரு நம்பர். எதுக்கான்னு சொன்னால் சுயநலம், அதாவது வந்து ஒரு மனுஷருக்கு சுயநலம் என்பது இருக்கவே கூடாது. அப்படி கொத்த அந்த சுயநலம் இல்லாத ஒரு நம்பர் தான் நாலாம் நம்பர், ஒரு விசேஷித்த நம்பர் என்று சொல்லலாம். உண்மைக்குமே அந்த வகையில் வந்து இளைய தளபதி விஜய் வந்து நாலாம் நம்பராக இருக்கு. நடி பாருங்க, அவருடைய லைஃபே வந்து சினிமா துறையில வந்து நடிகராக இருந்து இப்போ அரசியல் துறைக்கண்டு வந்துட்டார். ஏன்னு சொன்னால் பாருங்க, மக்களுக்காக நல்ல சேவைகளை வழங்கி இருக்கிறக்கா. அப்பேற்பட்டதான ஒரு நடிகருடைய பிறந்த நாள் தான் இன்றைய தினம் வந்து எத்தனையோ விதமான கோடிக்கணக்கான ரசிகர்கள் அவருக்கு இருக்கிற நாடி அதுலேயும் வந்து விசேஷமாக இன்றைய தினம் விஜயனுடைய பிறந்த நாளுக்காக எத்தனையோ ரசிகர்கள் வந்து உணவு வழங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பட்டாசுகள் வெடி கொளுத்தி மிகவும் சந்தோஷப்பட்டு இப்போ தங்கண்ட ஒரு பிறந்த நாள் எப்படி தாண்டி கொண்டாடுவோமோ அதே மாதிரியே நினைச்சு நல்ல நல்ல காரியங்கள் எல்லாம் செய்து உண்மைக்குமே இன்றைய தினம் நல்லா கொண்டாடுறாங்க. என்னென்னு சொன்னால் அப்பேற்பட்டதான ஒரு நல்ல ஒரு நபரும் வந்து சுயநலமற்று பொதுநலம்ன்றது வந்து வாழ்க்கை முறை எடுத்தாலே தெரியும் பாருங்க. அரசியலுக்கு வந்தாலே என்ன சொல்ற, அரசியல்வாதி என்றாலே மக்களுக்கு சேவை செய்யணும், இதுலேருந்தே விளங்கிக் கொள்ளலாம். உண்மைக்குமே எனக்கு அவர் சந்தோஷம். ஓகே, அப்போ இன்றைய தினம் வந்து பிறந்தநாளை கொண்டாடுறதான விஜய் சாருக்கும் எங்களுடைய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அது மட்டும் இல்லாமல் இந்த நல்ல நாளில் வந்து ஒரு சில வார்த்தைகளையும் நான் சொல்ல இருக்கிறேன். கண்டிப்பாக வந்து என்ன சொல்ற, ஒரு முற்கோபம், பொறாமை குணமுடையவர்கள்னு சொன்னால் எங்களுடைய வாழ்க்கையை எங்களை அழிச்சு போடும் சொல்லலாம். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோக்களில் வந்து நல்ல கமெண்ட்ஸும் வருது, அதே நேரம் வந்து பேட் கமெண்ட்ஸும் வருது. அதுலேயும் வந்து பேட் கமெண்ட்ஸ் என்று சொல்கிறதுலேயும் வெரி பேட் கமெண்ட்ஸ் என்று தான் சொல்லணும். ஸோ அந்த அப்படியான ஒரு நபர்களுக்கு தான் இந்த நம்ம என்ன சொல்ல வாரம்னு சொன்னால் கண்டிப்பாக அன்புள்ளங்களே என்ன சொல்கிறது, நீங்கள் பேட் கமெண்ட்ஸ் பண்ணி போட்டால் நாங்கள் அந்த ஐடியை சர்ச் பண்ணி எங்களுக்கு பிடிக்கிறது பெரிய வேலை இல்லை. அந்த வகையில் வந்து ஒரு சிலரை நாங்கள் அதை கண்காணித்து கொண்டு தான் இருக்கிறோம். அப்படியானவர்களை வந்து மிக விரைவிலேயே அவர்களை அப்பட்டமாக உண்மையிலே மீடியா துறைக்கு இருக்கிறவர்களோட வந்து நீங்கள் அது ஒரு எதிர்ப்பு சம்பாதிக்கும் போது சாத்தியமான விடயம் இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்களும் தெரிவிக்கிறீங்க. குறிப்பாக மற்றது வந்து இந்த காணொலியூடாக இந்த தருணத்தில் வந்து நான் இன்னும் ஒரு விடயத்தை வந்து இந்த நேரத்தில் முன்வைக்கிறேன். எஸ்கே ஃபேமிலிக்காக அவர் ஒரு சேனலை வந்து ஓப்பன் பண்ணி வச்சு பேட் கமெண்ட்ஸ்கள் போடுறது, வீடியோ போட்டால் உடனே அவருடைய வேலையே இதுதான். அதுலேருந்து ஒரு வீடியோவில் கொஞ்சம் கட்டத்தை என்னாலும் எடுத்து அதை வச்சு வாய்ஸை மாற்றி அப்படி கதைச்சு கொண்டிருக்கார். அவருக்கு வேற சப்ஸ்கிரைப் பண்ணி அவருக்கு ஆதரவு தெரிவித்து கொண்டிருக்கீங்க. இன்றைய தினம் வந்து குறிப்பாக நான் யாரை பற்றி சொல்கிறேன் என்பது வந்து அவருடைய சேனலை வந்து ஃபாலோ பண்ணுறவர்களுக்கு வந்து விளங்கும். ஏன்னு சொன்னால் அவருக்குன்னு ஒரு கூட்டம், அவர் எப்படி கொத்த காணொலியர் போடுறார் என்பதை விளங்கும். அவருக்கு சப்போர்ட் பண்ணுறவர்கள் வந்து கண்டிப்பாக அதுவாகத்தான் இருப்பார்கள். என்னென்னு சொன்னால் அவற்றை காணொலியை எடுத்து பார்த்தாலே முழுக்க முழுக்க எல்லாமே வந்து எதிர்மறையான சம்பவங்கள், குறை கூறுறது, அதாவது வந்து ஒருவரை வந்து பழி சொல்றது, பழிக்கிறது, இப்படியான காணொலிகளை தான் போடுறாரு. அப்போ ஆகவே வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணுறவர்களும் வந்து அவர்கள் மாதிரி தான் இருப்பீங்கள். இருந்தாலும் வந்து இன்றைய தினம் வந்து சொல்லப்பட்டதான அந்த சேனல் ஓப்பன் பண்ணி இருக்கிறவர் வந்து இன்றைய தினம் என்னுடைய இந்த வீடியோவும் பார்ப்பார். ஓகே, நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு வேலையே இல்லை, உலகத்தில் வேலை இல்லாட்ட உள்ள வேலையே, அதாவது வந்து என்ன சொல்றது, பொறுமையாகவும் தாமதமாகவும் இருக்க வேணும். அப்படி இருக்கும்போது நீங்கள் கூடாதபடியான விமர்சனங்களை சொல்லி காணொளி போடுறதான இந்த நபருக்கு நீங்கள் இதுவரைக்கும் உங்களோட முகமே காட்டாத அளவுக்கு தான் இந்த காணொளிகளை பதிவு சொல்றீங்க. எதுக்காகன்னு சொன்னால் குற்றம் நெஞ்சு குருவுக்குமாண்டு நீங்கள் உண்மையிலேயே நல்ல ஒரு காணொளிகளை வந்து பதிவுற நீங்களாக இருந்தால் நேரடியாக வந்து உங்களுடைய முகத்தை காட்டி அந்த வீடியோக்களை பதிவு செய்யலாம். ஆனால் உங்களோட முகத்தை மறைச்சு என்னத்துக்காக காணொலி போடுறீங்கன்னு தெரிய பற்றி குறை கூறுறதான விமர்சனங்களை பற்றியே நான் ஒரு வீடியோ பதிவு செய்யும் போது மறைந்திருந்து தாக்குன்னு சொல்லுவாங்க, மறைந்திருந்து நீங்கள் இப்படியான காணொலிகளை போட்டு கொண்டிருக்கிறீங்க.
உங்களோட குரலையே கேட்டாலே எங்களுக்கு அது பிடிக்கவே இல்லை. உண்மையான அந்த குரல்ல கூட கதைக்காம குரலையே மாற்றி இதனை கதைக்கிறேன் பாருங்க. இதுலேயுமே உண்மைத்துவம் இல்லை. தன்னுடைய முகத்தை மறைக்கிற, தன்னுடைய வாய்ஸை மறைக்கிற, இப்படி எல்லாத்துலேயுமே வந்து எதிர்மறையாக இருந்து கொண்டு இப்படி காணொளிகளையும் போட்டு கொண்டுங்க. இது உங்களுக்கு தான் தண்டி கூடாது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் நான் சொல்ல வர்றது வந்து நான் அவருடைய சேனலை வந்து இந்த இடத்துல மென்ஷன் பண்ணானாடி அவருடைய சேனலை ஃபாலோ பண்ணுறவர்களுக்கும் விளங்கும். தயவு செய்து வந்து அவருக்கு துணை போகாதேங்க. அது அவரோ அவளோ எனக்கு வடிவா தெரியலேன்னு சொன்னால் ஒரு நேரம் வந்து காணொலியில் அது போயோட வாய்ஸ் மாதிரி இருக்கு, அதே நேரம் வந்து அடுத்ததை பார்த்தா கேர்ளோட வாய்ஸ் மாதிரி இருக்குது. அப்படி மாற்றி மாற்றி சரியான திருகுதாளமான ஒரு நபராகத்தான் இருக்க. அவருடைய வீடியோக்களை ஃபாலோ பண்ணாலே ஃபுல்லாக பெரிய ஒரு சேனலும் இல்லை. இப்போ குறுகிய காலத்தில் தான் அவர் வந்து ஒரு வீடியோக்களை பதிவிட தொடங்கினவர். ஆனால் வந்து எது எடுத்துக்கொண்டாலும் பார்த்தா எல்லாமே குறை சொல்கிறதான காணொலியை தான் போட்டுக்கொண்டிருக்கார். அவருக்கு வேற என்ன சொல்கிறது, ஜால்ரா அடிக்கிறேன்னு சொல்லுவாங்க. அவருக்கும் வந்து அதை பார்த்து அவருக்கு கமெண்ட்ஸ் பண்ணுறதும் ஒரு கொஞ்சம் கூட்டம் இருக்குது. இப்படியானவர்களை வந்து தயவு செய்து நீங்கள் நிராகரிக்க வேணுமென்றதை தான் இந்த இடத்துல நான் சொல்லிக்கொள்கிறேன். எங்கள் பாப்பா இன்றைக்கு நான் வேறு உங்களை குறை சொல்லித்தான் நான் இந்த காணொலியை பதிவிட்டு கொண்டிருக்கேன். இப்போ அடுத்ததாக உங்களோட காணொலி என்னை பற்றி என்ன போட போறீங்கன்ற அப்போ நீங்கள் செய்கிறதே உங்களுக்கு அது சரியில்லாத செயல். ஒரு விஷயங்களை பார்க்க ஒரு மனக்குமுறலாக வந்து இருக்குது. எத்தனையோ பேர்ட்ட மனக்குமுறல்களை நீங்கள் சம்பாதிக்கிறீங்க. இந்த பூமியில் வந்து நாங்கள் வாழும்போது என்ற அளவு நல்லதை தான் செய்ய வேணும். என்ற கடவுளும் மதங்களை அதுக்குத்தான் படைச்சிருக்கிறார் சொல்லுவாங்களே, அதாவது இறப்பினும் வாழ வேணும் என்று சொல்லி. அதுதான் உண்மையான ஒரு மனுஷனுடைய அந்த பூமியில் அவன் வாழ்ந்ததான வாழ்க்கை என்ற அர்த்தம் என்று சொல்கிறார். இறப்பினும் ஒரு மனுஷன் வாழ்வான்னு சொன்னால் அவன் இறந்தாலும் அவனை பற்றி கதைக்கணும் என்று சொல்லி. அப்போ அப்படி கொத்த நல்ல நபர்களாகத்தான் இருக்க வேண்டும். இப்போ நாங்கள் இன்னொரு காணொலியை போட்டாலும் வாக்கவே இல்லை. வா வா என்ன சொல்கிறது, அதாவது வந்து இப்போ நான் சொல்கிறதான அந்த காணொலியில் பதிவுற நபர் வந்து தானாக ஒரு நல்ல விஷயத்தை ஒரு வெளிப்படுத்தி மக்களுக்கு நல்ல ஒரு காணொலியாக போடுறது, இல்லை ஒரு நல்ல ஒரு விஷயம், அது ஒரு நல்ல ஒரு உதவியோ நல்ல ஒரு சம்பவங்களையோ இந்த ஒரு தனது காணொலி மூலம் புலப்படுத்தவில்லை. அவரை பார்த்தீங்கன்னு சொன்னாமே எல்லாமே குறை. யார் யாரெல்லாம் என்னென்ன வீடியோ அந்த வீடியோவிலேருந்து ஃபோட்டோவை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவர்களை பற்றி குறை கூறி தான் அவற்றை காணொலி. இப்படி கொத்தவர்களுக்கு எதற்காக நீங்கள் சப்போர்ட் பண்ண வேணும்? மறுபடியுமாக இந்த சேனல் மூலம் வந்து தவறான காணொலிகளை பதிவிடுகிற நபருக்கு வந்து சொல்லக்கூடியது ஒன்று ஒன்று, நீங்கள் உங்களோட முகம் காட்டையில், அதாவது வந்து உங்களோட வாய்ஸ், உங்களோட ஒரிஜினல் வாய்ஸ் காட்டையில் சரியான ஒரு திருகுதாளம் தான் செய்து கொண்டு இந்த சமூகத்துக்கு வெளிப்படுத்துங்க. அதுக்கு உங்களுக்கு பின்னால் உங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது. தயவு செய்து தவற செய்யாதீங்க. பொய் என்றைக்குமே வந்து நிலைத்திருக்காது. அதே நேரம் வந்து மறைவில் ஒளித்திருக்கவும் மாட்டாது. கண்டிப்பாக அது ஒரு நாளைக்கு வெளியில் வரும். அது மட்டும் இல்லாமல் நிறைய நிறைய பேர்ட்ட மன குமுறல்களை நீங்கள் சம்பாதிச்சு கொண்டிருக்கிறீங்க. அது உங்களுக்கு நல்லதில்லை. இப்போ ஒருத்தன் வந்து தானாக திருந்த வேணும், அல்லது மற்றவர் சொல்கிறத கேட்டுண்டாலும் அதை திருந்த வேணும். நீங்கள் மிக விரைவில் இப்படியான காணொலிகளை போட மாட்டீங்கன்னு சொல்லி உள்ள ஒரு சிந்தனை இருக்குன்னு சொன்னால் நீங்கள் இந்த ஒரு மக்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை இல்லை ஒரு நல்ல ஒரு சம்பவங்களை ஏதாச்சும் ஒன்று நீங்கள் தெரியப்படுத்துவீர்களாக இருந்தால் கண்டிப்பாக வந்து நீங்கள் அடைஞ்சு போகலாம். எல்லாமே வந்து எதிர்மறையான சம்பவங்களை எதிர்மறையான கருத்துக்களை நீங்கள் வந்து காணொலியாக பதிவிடும்போது நீங்கள் வந்து நிறைய நாளைக்கு வளர்ச்சி அடைய போவதில்லை என்றது அது வந்து ஆணித்தரமான விஷயமா வந்து பார்க்குற எங்களுக்கு தெரியுது. ஓகே, இந்த நல்ல நாளையும் வந்து இப்படியான விஷயங்களையும் வந்து என்னுடைய மனக்குமுறலை தான் நான் வர இதில் சொல்லி இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நாவற்காடு பகுதியில் இருக்கிறதான அக்ஷனா, அவ அவ வந்து அவன் வயசு வந்து எட்டு. அந்த பிள்ளைன்னு ஏற்கனவே நான் ஒரு காணொலியும் போட்டிருக்கேன். நான் வந்து சித்ராவின் குரலில் பாடி அசத்திய சிறுமி அக்ஷனாண்டு. ஸோ இன்றைய தினம் வந்து அவங்கள ஒரு ஒரு இசை கச்சேரியில் பாடின பாடல்களை தான் இந்த வேளையில் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம். எட்டு வயது நிரம்பிய சிறுமி வந்து இசை கச்சேரிகள் எல்லாம் போய் பாடி இருக்கிறாங்க. உண்மையிலே ஒரு கிராமத்தில் இருக்கிறாங்க அந்த சிறுமி. நாங்களும் இதுவரைக்கும் போய் அவங்கள சந்திக்கல, மிக விரைவில் வந்து சந்திப்போம். சந்தித்து அவங்கள்ட்ட உள்ள திறமைகளை வந்து கண்டிப்பாக அந்த மக்களுக்கு நாங்கள் வெளிப்படுத்த வேணும். அந்த சிறுமி பாடல் திறமை வந்து நல்ல குரல் வளம் மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக கல்வியிலேயும் வந்து நல்ல ஒரு கெட்டிக்காரியாக தான் திகழ்கிறாங்க. எங்கெங்க எல்லாம் ஒரு சின்ன சின்ன திறமை இருக்கோ கண்டிப்பாக அதை நாங்கள் அதை ஊக்குவிச்சு வளர வளர்க்க வேணும். பாருங்க, அவ வந்து எங்கண்ட இலங்கைக்கே வந்து ஒரு பெருமை சேர்க்கிற மாதிரி கில்மிசாவை எடுத்துக்கொண்டா பாருங்க எவ்வளோ ஒரு பாடகியா அப்படி சிறந்த. இப்போ அண்மை காலத்துல கூட இந்த கிராமத்துல நாங்கள் வசிக்கிறோன்னா அயல் கிராமத்துல தான் என்ன சொல்றது புற்றள பிள்ளையார் கோயில்னு சொல்லி அதுல திருவிழாக்கள் நடந்தது. ஆகவே இதுல கில்மிசான்ற பாடல் நடந்தது. உண்மைக்குமே எத்தனையோ பேர் பார்த்து நாங்கள் நேரடியாக எல்லாம் போய் பார்த்துருக்குறோம். அவ்வளோ ஒரு என்ன சொல்றது ஒரு கண்ணுக்கும் வந்து நல்ல விதமான காட்சி, மனசுக்கும் சந்தோஷமா இருந்துச்சுன்னு சொன்னா எங்கண்ட ஒரு மண்ணுக்கே பெருமை சேர்க்கிற மாதிரி நல்ல விஷயத்தோட அந்த சிறுமி வளர்ந்துருக்கான்னு சொல்லி. அதே மாதிரி இப்போ யார் யாரெல்லாம் இப்படி வெளிக்கொண்டு வரப்படாத நிறைய கில்மிசாக்கள் இருந்தால் கண்டிப்பாக அவர்களை நாங்கள் வெளிக்கொண்டு வரணும். மிக விரைவிலே வந்து இந்த அக்ஷனாவை நாங்கள் கண்டிப்பாக வெளிக்கொண்டு வருவோம் என்று சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.
ஓ ஆ எங்கிருந்தோ அழைக்கும் உன் கீதம் என்னுயிரில் கலந்தே அது பாடும் சேர்ந்திடவே உனையே ஓ ஏங்கிடுதே மனமே சேர்ந்திடவே உனையே ஓ ஏங்கிடுதே மனமே. எங்கிருந்தோ அழைக்கும் உன் கீதம் என்னுயிரில் கலந்தே அது பாடும். வசந்தமும் இங்கே வந்ததென்று வாசனை மலர்கள் சொன்னாலும், வசந்தமும் இங்கே வந்ததென்று வாசனை மலர்கள் சொன்னாலும், தென்றலும் இங்கே வந்து நின்று இன்பத்தின் கீதம் தந்தாலும், நீன்றேது வசந்தம் இங்கே, நீன்றேது ஜீவன் இங்கே, சேர்ந்திடவே உனையோ எங்கிருந்தோ அழைக்கும் உன் கீதம் என்னுயிரில் கலந்தே அது பாடும். சேர்ந்திடவே உன்னையே ஓ ஏங்கிடுதே மனமே. காதலில் உருகும் பாடலொன்று கேட்கிறதா உன் காதினிலே? காதலில் உருகும் பாடலொன்று கேட்கிறதா உன் காதினிலே? காதலில் உயிரே தேடி வந்து கலந்திடவா என் ஜீவனிலே. உயிரினை தேடும் உயிரும் இங்கே, ஜீவனை தேடும் ஜீவன் இங்கே, சேர்ந்திடவே உனையே எங்கிருந்தோ அழைக்கும் உன் கீதம் என்னுயிரில் கலந்தே அது பாடும். சேர்ந்திடவே உன்னையே ஓ ஏங்கிடுதே மனமே. சேர்ந்திடவே உன்னையே ஓ ஏங்கிடுதே மனமே. எங்கிருந்தோ அழைக்கும் உன் கீதம் எங்கிருந்தோ அழைக்கும்.